இன்றைய தேவ வார்த்தை யாத்திராகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம். அப்பொழுது அவன், உம்முடைய மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்றான். மோசே ஜெபித்த ஜெபத்தை இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே நாமும் இந்த ஜெபத்தை ஜெபிப்போம். கர்த்தருடைய மகிமையை எங்களுக்கு இந்த நாளிலே காண்பித்தருளும். எங்களுடைய வேலையிலே, எங்களுடைய படிப்பிலே, எங்களுடைய கையின் பிரயாசத்திலே, எங்களுடைய குடும்பத்திலே, எங்களுடைய சரீரத்திலே, எங்களுடைய ஊழியங்களிலே ஆண்டவரே உம்முடைய மகிமையை காண்பித்தருளும் என்று சொல்லி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவருடைய கண்களிலே நமக்கு நிச்சயமாகவே கிருபை கிடைக்கும். ஏனென்றால் அவர் நம்மை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிற தேவன். ஆகவே அவருடைய மகிமையை அநேக ரீதியிலே அநேக தேவ பக்தர்களுக்கு வெளிப்படுத்தினது போல அவரை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளாகிய நமக்கும் அவருடைய மகிமையை காண்பித்தருளுவார் என்ற நிச்சயத்தோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை தொடங்குவதற்கு தேவன் நமக்கு கிருபை தருவாராக. ஆமேன், ஆமேன்.